உங்களுடைய கிரே ஹேர் மட்டும் பிளாக்காக கவரேஜ் பண்ணனா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் டீ பவுடர் வந்து போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஆறுன பின்னாடி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜலிக்க தேவையில்லை, இல்லைன்னா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் இது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே சமயத்தில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆலோவேரா ஜெல், கற்றாழை ஜெல் வந்து நீங்கள் வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து அந்த பதம் வரலை, அதாவது டை பதம் வரலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கோகோனட் ஆயில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு கூட போட்டு நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணலாம். நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும். ஏன்னா கருஞ்சீரகம் ஆயில் பதமாக இருக்கிறனால பிடிச்சிக்கும். டை போடும்போது உங்களுடைய ஹேரில் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு ஒன்றரை ஹவர் கழித்து குளிச்சுட்டு பாருங்கள். நல்லாவே முடி முழுசு கருப்பாக இருக்கும்.